METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். உஷாரய்யா உஷாரு! உடைய போகுது டிடிவி தினகரன் கட்சி. சவுத்தில் சத்தமில்லாமல் வேலை பார்க்கும் சின்னம்மா. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பரபரப்பாக வேலை செய்து வருகிறது. அதே நேரத்தில் ஒரு காலத்தில் அதிமுகவின் ராஜமாதாவாக இருந்த சசிகலா கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் பரபரப்பு அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்துள்ளார். தனது உறவினரான டிடிவி தினகரன் அதிமுக பக்கம் சென்றதால் கோபத்தில் இருக்கும் அவர் அவரது அமமுகவை உடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுகவில் இருந்தும் பல நிர்வாகிகளை இழுக்க சசிகலா பேச்சை தொடங்கியுள்ளார் என்கின்றனர். தமிழக அரசியல் மீண்டும் ஒருமுறை அதிமுகவை சுற்றி, குறிப்பாக சசிகலா குடும்பத்தை சுற்றி சூடுபிடித்துள்ளது. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி, தொகுதி என வேகமாக நகர்ந்து வரும் சூழலில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திடீரென அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்தது சசிகலா வட்டாரங்களை அதிர்ச்சியடைய செய்தது. அதுவரை எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து வந்த டிடிவி தினகரனின் இந்த மாற்றம் பல கேள்விகளை எழுப்பியது. ஓ பன்னீர்செல்வமும் அதே அணியில் சேர தயாராகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சூழலில் சசிகலா அமைதியாக இருந்தாலும் அரசியலில் தன்னை மீண்டும் நிலைநிறுத்திக் கொள்ளும் முயற்சியில் தீவிரமாக உள்ளார் என கூறப்படுகிறது. அண்ணா நினைவு நாளில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் தேர்தலில் தனது ஆதரவாளர்கள் களமிறங்குவார்கள் என்றும் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து தனது நெருங்கிய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தியதாகவும் தனி கட்சி தொடங்குவது குறித்து முடிவு எடுக்கப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிப்ரவரி 24ஆம் தேதி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரையில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அன்றே அம்மா அதிமுக என்ற புதிய கட்சி அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் பேசப்படுகிறது. இதற்கான பணிகள் ஏற்கனவே தொடங்கியுள்ளன என கூறப்படுகிறது. புதிய கட்சி தொடங்கிய பின் தவெகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து சசிகலா தரப்பு யோசித்து வருவதாகவும், இது தொடர்பாக சசிகலாவின் தம்பி திவாகரன் நடிகர் விஜயை சந்தித்து பேசியதாக பரபரப்பான தகவல்கள் பரவி வருகின்றன. இந்த சந்திப்பு அரசியல் ரீதியாக பல்வேறு கணிப்புகளை கிளப்பியுள்ளது. இதற்கிடையில் தினகரன் தன்னை அரசியல் ரீதியாக புறக்கணித்து விட்டார் என்ற உணர்வு சசிகலாவுக்கு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனால் அமமுக அமைப்பை பலவீனப்படுத்தும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமமுகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகளுடன் சசிகலா தரப்பு தொடர்பில் இருப்பதாகவும் பலர் புதிய அமைப்பில் சேர சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் அதிமுகவில் இருந்த சில முன்னாள் அமைச்சர்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. புதிய கட்சி தொடங்கிய பிறகு அமமுக உடைந்து போகும். அதிமுகவிலும் சில அதிருப்தியாளர்கள் சசிகலா பக்கம் திரும்புவார்கள் என்ற நம்பிக்கை அவருக்கு இருப்பதாக தெரிகிறது. இதனால் அமமுக மட்டுமின்றி அதிமுகவிலும் பதற்றம் உருவாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியும் தினகரனும் இந்த முன்னேற்றங்களை கவனித்து வருவதே கூறப்படுகிறது. மதுரை மண்டலத்தை மையமாக கொண்டு அரசியல் திட்டம் தீட்டியுள்ள சசிகலா திருமங்கலம் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் உதயகுமாருக்கு எதிராக ஜீவிதா நாச்சியாரை நிறுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உசிலம்பட்டியில் தற்போதைய எம்எல்ஏவும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான ஐயப்பனை எதிர்த்து தானே களமிறங்குவது அல்லது அவரை ஆதரித்து வேலை செய்வது என்ற ஆப்ஷன்களும் ஆய்வில் உள்ளன என கூறப்படுகிறது. குறிப்பிட்ட சமூக வாக்குகளை தனக்கு சாதகமாக இருக்கும் என்ற கணிப்பு சசிகலா தரப்பில் இருப்பதாக தெரிகிறது. அதே சமயம் திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிடுவதே சசிகலாவின் முதல் விருப்பமாக இருக்கிறது என்ற தகவலும் அரசியல் வட்டாரங்களில் பரவி வருகிறது. மொத்தத்தில் தினகரன் எடுத்த கூட்டணி முடிவு, திவாகரன் விஜய் சந்திப்பு, சசிகலாவின் புதிய கட்சி திட்டம் ஆகியவை இணைந்து அதிமுகவை மீண்டும் ஒருமுறை பரபரப்பாக்கியுள்ளன. வரும் நாட்களில் அறிவிக்கப்படும் முடிவுகள் தமிழக தேர்தல் அரசியலில் புதிய சலனங்களை உருவாக்கும் என்கின்றனர் தென் மாவட்ட அரசியலை உற்றுநோக்கும் அரசியல் பார்வையாளர்கள். இதனை தெரிந்து கொண்ட டிடிவி தினகரன் தரப்பும் எடப்பாடி தரப்பும் உச்சக்கட்ட உஷார் நிலையில் உள்ளதாம். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.